கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது சரீரம் அழிவதில்லை என்ற தலைப்பிலிருந்து இரண்டாவது பாகத்தை பார்ப்போம். ஆதியிலே தேவன் ஆதாம் ஏவாளுக்கு அழிவில்லாத சரீரத்தை கொடுத்திருந்தார். காரணம், அவர்கள் பாவம் செய்யாத காலங்களிலே அவர்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்த நாட்களில் பல ஆயிர ஆண்டுகள், பல கோடி ஆண்டுகள் அவர்கள் சரீரத்தோடு வாழ்ந்திருந்தார் என்று நாம் தியானித்தோம். இப்பொழுது மீண்டும் அந்த சரீரம் அழிவதில்லை என்பதை குறித்து இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தின் நிமித்தமாகவும் அவர் நமக்காக இந்த பூமிக்கு வந்தது நிமித்தமாக அது ஒரு நற்செய்தியாகவும் காணப்படுகிறது என்பதை குறித்து சற்று தியானித்தோம். இன்னும் விரிவாக இதை குறித்து தியானம் பண்ணுவோம். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 16வது 17வது வசனம் சொல்லப்படுகிறது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த இடத்துல ஆவிக்குரிய விஷயத்தை குறித்து சொல்கிறார் அப்படின்னா ஆத்மாவை குறித்து சொல்லப்படுகிறதா அல்லது சரீரத்தை குறித்து சொல்லப்படுகிறதா என்று பார்க்கப்படும் பொழுது ரெண்டுமே தேவனுக்கு சொந்தமானது தான். ஆத்மாவாக இருக்கட்டும் சரீரமாக இருக்கட்டும் ரெண்டுமே தேவனுக்கு சொந்தம்தான். தேவன் சரீரத்தை உண்டாக்கி அதில் ஜீவ ஆத்மாவை, அவருடைய ஆத்மாவை, அவருடைய ஜீவனை கொடுத்தார் என்று நாம் இதற்கு முன்பு கூட பார்த்தோம். எனவே ரெண்டுமே தேவனுக்கு சொந்தமானது தான். அதை நம்ம புரிஞ்சு கொள்ளுகிறவர்களாக தான் காணப்படணும். அதான் 1 கொரிந்தியர்ல கூட 6வது அதிகாரம் 19வது 20வது வசனத்துல சொல்றாரு, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்று உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா? அப்ப நாம நம்மளுடையது இல்லை, இந்த சரீரம் கூட நம்முடையது இல்லை என்பதை அறியீர்களா? கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். அப்ப ரெண்டினாலும், ஆவியினாலும் சரி சரீரத்தினாலும் சரி, நாம் என்ன பண்ணணும்? தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாக பரிசுத்தவான்களாக காணப்படணும். ஏன்னாடா இழந்த ஆசீர்வாதத்தை மீண்டும் நாம் பெறணும். அப்படி இருக்கப்படும் பொழுது சரீரம் இந்த இடத்துல அழிவு இல்லை என்பதையும் உணர்த்தப்படுகிறது. அதே 1 கொரிந்தியர் 6வது அதிகாரத்துல 13வது வசனத்துல கடைசி வசனம் சொல்லப்படுகிறது, சரீரமோ வேசித்தனத்திற்கு அல்ல, கர்த்தருக்கே உரியது, கர்த்தரும் சரீரத்துக்கு உரியவர் என்று சொல்லப்படுகிறது. அப்ப சரீரத்துக்கு எந்த அளவுக்கு தேவன் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார். அதே 14வது வசனம் சொல்லப்படுகிறது, தேவன் கர்த்தரை எழுப்பினாரே நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். இப்ப இயேசுவை எழுப்பின தேவன், இதுல சரீரத்தோடு எழுப்பின தேவன், அதை குறித்து பிறகும் பார்ப்போம். எனவே சரீரத்தோடு எழுப்பின தேவன் நம்மையும் சரீரத்திலே எழுப்ப வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சரீரம் அழிவதில்லை. அப்ப பாவப்பட்ட சரீரம் அழியுமா அப்படின்னா அதுவும் அழியாது. அதை தான் சொல்லப்படுகிறது. மார்க் 9வது அதிகாரம், மார்க்கு 9வது அதிகாரத்தை எடுத்துங்க.
சுமார் 45லேருந்து படிப்போம். 45, ஆக்சுவலாக 43லேருந்து சொல்லப்படுது. எனவே 45, 48 வரைய படிக்கலாம். உன் கால் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து போடு. நீ இரண்டு காலுடையவனாய் அவியாத அக்கினியிலுள்ள நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் சப்பானியாய் ஜீவனுக்குள் பிரவேசிப்பது உனக்கு நலமாய் இருக்கும். அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்கினி அவியாமலும் இருக்கும். எங்க நரகத்துல புழு என்கின்ற இந்த சரீரம் சாகாமலும் அதே சமயத்துல அக்னி என்கின்ற சாபத்தின் அக்னி அணையாமலும் இருக்கும், அவியாமலும் இருக்கும் என்று சொல்றார். அப்ப அதே மாதிரி உன் கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி போடு. நீ இரண்டு கண்ணுடையவனாய் நரக அக்னியிலே தள்ளப்படுவதை பார்க்கிலும் ஒற்றை கண்ணனாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது உனக்கு நலமாய் இருக்கும். அங்கே அவர்கள் புழு சாவாமலும் அக்னி அவியாமலும் இருக்கும் என்று இந்த இடத்துல சொல்லப்படுது. அப்ப இதுல இருந்து ரொம்ப முக்கியப்படுத்துறாரு. எதை முக்கியப்படுத்துறாரு? சரீரம் பரிசுத்தமா இருக்கணும். இந்த சரீரத்துல கண்ணோ கையோ காலோ பாவம் செய்தா அது தரித்து போடுவதே நலமா இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அழகா முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ஏன்னு கேட்டா இந்த பூமியினுடைய வாழ்க்கை அதிகபட்சம் 100 வருஷம். ஆனா நித்திய நரகம் என்பது அது லட்சாந்திர கோடியாந்திர வருஷங்கள். அதே மாதிரி நித்திய பரலோகம் என்பதும் லட்சாந்திர கோடியான வருஷங்கள். எவ்வளவு வருஷம் நித்திய ஜீவன் என்கின்ற பரலோக ராஜ்யம் இருக்கிறதோ அதே போல நித்திய நரகம் என்ற நரகமும் அந்த இடத்துல காணப்படுது. அதான் நித்திய அழிவு. ஆக்சுவலாக அழிவு என்பது இந்த இடத்துல சொல்ற புழு சாகாமலும், அது ஒரு கணக்குல பாவத்தின் அழிவு தான். அதே சமயத்துல அந்த அழிவு துக்கம் நிறைந்ததாக இருக்கும். அந்த புழு சாக்குறது இல்லை, எப்பொழுதுமே துக்கம், எப்பொழுதுமே உடல் எரிச்சல், எப்பொழுதுமே வேதனை, நம்ம வேற எதையுமே யோசிக்க முடியாத அளவிற்கான வேதனை. இப்ப நல்லா அதை நம்ம நல்லா தியானம் பண்ணினா நிச்சயமா சொல்றேன், நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கணும்னு ஆசை வரும். நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம உண்மையாவே ஒரு பரலோகத்தை நாம அலட்சியம் பண்ற சில நபர்கள் இருப்பாங்க. நம்ம பரலோகத்தை குறித்து நீங்க அலட்சியம் பண்றவங்களா இருந்தா நரகத்தை குறித்து கொஞ்சம் தியானம் பண்ணுங்க. நரகத்தை குறித்த ஒரு பயம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க பரலோகத்துக்கு ஏதுவான காரியங்களை யோசிப்பீங்க. எனவே பரலோகம் எப்படி ஒரு பரிசுத்த ஸ்தலமாக அழிவில்லாத ஒரு இடமாக இருக்கிறது, அதுபோல நரகமும் அழிவில்லாத ஒரு இடமாக இருக்குது. எனவே அந்த இடத்துக்கு செல்லாதபடிக்கு, இந்த சரீரம் அழிந்து போகாதபடிக்கு, அதாவது அந்த சரீரம் அந்த இடத்துல வேதனைப்படாதபடிக்கு நாம் காத்துக்கொள்கிறவர்களாக இருக்கணும். அங்கேயும் சரீரத்துக்கு அழிவில்லை, நித்திய ஜீவனாகிய பரலோக ராஜ்யத்திலும் சரீரம் அழிவில்லை என்பதை இதிலிருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். அடுத்ததாக பாருங்க, அப்ப இயேசு சாமி கூட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 44, 46 கூட பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரத்துல ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்துல என்ன சொல்றாரு? ஜென்ம சரீரம் விதைக்கப்படும். இந்த ஜென்ம சரீரம்னா ஒரு பாவத்தின் சரீரம். அதே சமயத்துல ஆவிக்குரிய சரீரம் என்பது என்ன? இதே சரீரம் பரிசுத்த குணத்தினால் பரிசுத்தப்படுவது ஆவிக்குரிய சரீரம். அப்ப ஜென்ம சரீரம் என்பதும் ஆவிக்குரிய சரீரம் என்பதும் சரீரம் ஒன்று தான், குணங்கள் தான் வேறு. ஆரம்பத்துல பாவத்தின் குணங்கள் இருந்ததுனால அது ஜென்ம சரீரம். ஏன்னா ஆதாம் வழியில வந்த பாவங்கள், கோபம், வைராக்கியம், பிடிவாதம், கீழ்ப்படியாமை, ஆதாமிட்ட இருந்த கீழ்ப்படியாமை தொன்று தொட்டு பெரும் பெரும் பாவங்களை உருவாக்கி இன்னைக்கு லட்சக்கணக்கான பாவங்களை எண்ணணும். அந்த அளவுக்கான ஒரு பாவத்துல நம்ம ஜென்ம சரீரத்துல இருக்கிறோம். எனவே கிறிஸ்துவின் சரீரத்தின் நிமித்தமாக அப்படின்னா சத்தியத்துக்கு ஏதுவான வழிகளை பின்பற்றுவதனால ஆவிக்குரிய குணங்களை தான் ஆவிக்குரிய சரீரம் என்று சொல்லப்படுது. அதுக்காக இதுக்கு சரீரமே கிடையாது, ஆவிக்குரிய ஒரு பிக்சர் மாதிரி ஒரு அப்படி இருந்தாக்க இயேசு சாமி அந்த இடத்துல சரீரமாக வெளிப்படணும்னு அவசியம் கிடையாது. எனவே ஆவிக்குரிய சரீரம் என்பது ஆவிக்குரிய குணங்களினால் நிரப்பப்பட்ட சரீரம். அதை தான் நம்ம மகிமையின் சரீரம் என்றும் சொல்றோம். இப்போ மகிமையின் சரீரம்னா என்ன அப்படின்னா, மகிமையின் சரீரம் இப்போ ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒரு அரசியல்வாதிகளே எடுத்துக்குவோமே. ஒரு காலத்தில் அவங்க ஜெயிக்காத பட்சத்தில் அவங்க ஒரு சாதாரண மனுஷனாக இருந்திருப்பாங்க. ஜெயித்து அவர்கள் ஒரு சிஎம் போஸ்டிங்கில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அநேகர்களுடைய பாதுகாப்புகள், அவங்கள செக்யூரிட்டி, மற்ற இதர பாதுகாப்பெல்லாம் இருக்குது. அது ஒரு மகிமையின் சரீரம். உலக பிரகாரமாக சிஎம் என்ற ஒரு மகிமையின் சரீரம். அதுக்கு முன்பு அவங்க ஜெயிக்காத பட்சத்தில் அவங்கள யாருன்னே கண்டுக்க மாட்டாங்க. அது மாதிரி படிக்கிற விஷயத்தில் டாக்டரா படிக்காத ஒரு நபருக்கு முக்கியத்துவம் இல்லை. ஆனால் டாக்டருங்கிற ஒரு ஆர்டினேஷன் வந்த பிறகு, அவர்கள் டாக்டர் பட்டம் பெற்ற பிறகு அவர்கள் டாக்டர் என்ற ஒரு மகிமையை, அபிஷேகத்தை பெறுறாங்க. அப்போ இதுதான் மகிமையின் சரீரமாக உலக பிரகாரமாக சொல்கிறேன். அது போல ஆவிக்குரிய விஷயத்துல எது மகிமையின் சரீரம்னா, பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து இந்த மரணத்தை ஜெயிக்கிறது தான் ஆவிக்குரிய சரீரம். இந்த மரணத்தை ஜெயிப்பது தான் மகிமையின் சரீரம். அவர் மகிமையிலே பங்குள்ளவராய் இருப்பதற்கு காரணம், இயேசு சாமி மகிமை அடைந்ததற்கு காரணமே அவர் பாவத்தை ஜெயம் கொண்டார். சரி, இதை குறித்து நம்ம அப்புறம் பிறகு மற்ற முழுமையாக பார்ப்போம். எனவே இந்த ஆவிக்குரிய சரீரம், ஜென்ம சரீரம், எல்லாம் வெவ்வேறு கிடையாது. இந்த ஜென்ம சரீரமே ஆவிக்குரிய சரீரம், ஆவிக்குரிய சரீரமே மகிமையின் சரீரம். சரீரம் ஒன்று தான், ஆனால் அந்த சரீரத்தினுடைய பாவனைகளின் நிமித்தமாக தான் பிரிக்கப்படுது. முக்கியமாக ஜென்ம சரீரத்தையும் ஆவிக்குரிய சரீரத்தையும் பிரிப்பதனுடைய காரணம் அதுதான். ஜென்ம சரீரத்திலே நம்ம இறந்தோம்னாக்கா நித்திய நரகம், அதுக்கு கூட அழிவு கிடையாது. ஜென்ம சரீரத்துக்கு கூட அழிவு கிடையாது, நித்திய நரகத்துக்கு தள்ளப்படுறோம். அதே மாதிரி ஆவிக்குரிய சரீரத்தில் நாம் ஜெயம் பெற்று மகிமை அடைகிறோம்னாக்க அது நித்திய பரலோகம், அதுக்கும் அழிவு கிடையாது. எனவே சரீரம் கர்த்தருக்குரியது, சரீரத்துக்கு அழிவு இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும். ஆத்மாவுக்கும் அழிவில்லை, ஆத்மாவுக்கு அழிவில்லை என்பதை அநேகர்கள் நம்புவது உண்டு. இன்னும் இயேசுசாமி மரித்து உயிர் தெழுந்ததை கூட நம்ம என்னவா நினைக்கிறோம் அப்படின்னா, அவர் ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார், அவர் சரீரத்தோடு எழுந்திருக்கப்படலை அப்படிங்கிற எண்ணத்தோடு பல கிறிஸ்தவர்கள் உபதேசிப்பது உண்டு. அதை இன்னமும் இந்த 2000 வருஷம் கழித்தும் அதை குறித்த ஒரு சரியான நம்பிக்கைகள் இல்லாமல் இருக்கிறவர்கள் உண்டு, சரியான ஒரு தெளிவுகள் இல்லாமல் இருக்கிறது உண்டு. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா யோவான் 20வது அதிகாரம், யோவான் 20வது அதிகாரத்துல 19, 20வது வசனம் படிக்கிறேன் கேளுங்க. வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டி இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீசர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள் என்று சொல்லப்படுது. இப்ப இதுல என்னன்னா, கதவு பூட்டி இருக்குது, ஆனா இயேசு சாமி உள்ள இருக்கிறார். அப்ப உள்ள வந்த இயேசு சாமி எப்படி வந்திருப்பார்? பூட்டப்பட்ட கதவுல எப்படி அவர் உள்ள வந்திருப்பார்? ஒன்னாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி, அந்த சரீரத்துல அவர் சரீரம் ஆவியின் சரீரம், அதாவது இந்த மாம்சம் இல்லாத சரீரம் என்று, அதனால மாம்சம் இல்லாத சரீரம் என்று நினைப்பாங்க. ஆனா 20ஆம் வசனத்துல என்ன சொல்லப்படுது? அவர் மாம்சம் உள்ள சரீரம் என்பதை அவர் விளக்கப்படுத்துறார். வேணா கையை பார், என்னுடைய விழாவை பார், தொட்டு பார் அப்படின்னு சொல்லி உணர்த்துறார். அப்ப இவர் இயேசுதான் என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள், சரீரத்தோடு உணர்ந்தார்கள். அப்ப எப்படி பூட்டப்பட்ட கதவுல வந்திருப்பார்? இதுல இருந்து என்ன தெரியுது? அப்ப இயேசுவை சரீர அறிவியல் ரீதியாக நாம் பார்ப்போமானால் அது குழப்பத்தை உண்டாக்கும். ஆனா தேவனுடைய வார்த்தை என்ற ஒரு ரீதியில பார்ப்போமானால் சரீரமானது பூட்டப்பட்ட இடங்களிலும் வருகின்ற ஒரு தன்மை உரியதாக இருக்கும் என்பதை நம்மளால உணர முடியும். அப்படின்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையினால தான் நம்ம அந்த திடப்பொருள், திரவ பொருள் என்ற ஒரு சயின்ஸ் ரீதியாக சில விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்.
நான் முன்பே சொன்னேன் இல்லையா, ஒரு அக்னியில் நம்ம ஒரு சரீரத்தை போட்டால் அது எரிஞ்சு சாம்பலாகிறது தான் அறிவியல். ஆனால் அது எரிஞ்சு சாம்பல் ஆகலைன்னா அது மிராக்கிள்னு சொல்கிறோம். அது ஒரு தேவனுடைய வார்த்தை என்பதை நம்ம அதில் சில விஷயங்களை நம்புகிறோம். ஆனால் அதை நல்ல ஒரு ஆராய்ச்சியாளர்கள், நல்ல ஒரு அறிவியல் சம்பந்தப்பட்ட அவர்களிடத்துல அது சாத்தியமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இயேசுசாமி நடத்தின வேதாகமத்தினுடைய அடிப்படையே முதலாவது நம்ம ஆவிக்குரிய சிந்தை உள்ளவர்களாக மாறுவது அவசியம். பேருக்கு கிறிஸ்தவர்களாக இருப்பது முக்கியமல்ல. அந்த விசுவாசத்தில் ஆவிக்குரிய சிந்தையுள்ளவர்களாக வேதத்தினுடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றையும் நாம் ருசித்து தியானித்து நம்புகிறவர்களாக, அதை நடைமுறைக்கு கொண்டு வருகிறவர்களாக இருக்கப்படும் பொழுதுதான் நாம் ஜெயம் கொண்டவர்களாக, ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாற முடியும். இயேசுசாமி நீர்மேல் நடப்பது சரியான முறையில் அறிவியல் ரீதியில் சாத்தியம் இல்லை. இயேசுசாமி சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லப்படும் பொழுது அங்கு சுகமானதும் அதுவும் சாத்தியம் இல்லை. பிறவிக்குடனை சுகமாக்கணும் டாக்டராலேயே சுகமாக்க முடியாத ஒரு விஷயம் அது, அதுவும் சாத்தியம் அல்ல. பிரத்தி ஒரு விஷயமும் அப்ப தேவனுடைய வார்த்தை அறிவியலை விட பெரியது என்பதை நம்மளால் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்டா அவர் வார்த்தையையும் அறிவியலையும் உண்டாக்கினது அவருடைய வார்த்தையினால தான். அப்படி இருக்கிறப்ப அந்த அறிவியலுக்கு மிஞ்சின காரியங்களும் அவருடைய வார்த்தையில நடக்கும் என்பதை நம்ம உணரணும். இன்னும் அந்த அறிவு நம்மளை இன்னும் தொடப்படலை. சரியா சொல்ல போனால் நம்ம அறிவியல் அறிவியல் அறிவியல்னே நம்ம மூழ்கி மூழ்கி நம்மளுடைய காண்கிற காரியங்களை மாத்திரம்தான் நித்தியமானதுன்னு நினச்சி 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 பழகிட்டோம். இன்னும் நம்ம ஒரு உதாரணமாகவே எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு படித்தவனாக்கா அவன் பார்த்தோம்னாக்கா ஆள் பார்த்தோம்னாக்கா கோட் சூட் போட்டு நல்லா ஆளை பார்த்தா ரொம்ப அறிவாளிங்கிறத காமிக்கிற உலக பிரகாரமான ஆடை விஷயத்துல தான் நம்ம ஒரு நபரை வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணுறோம், கணக்கிடுறோம். ஆனால் அதே ஒரு வேஷ்டி சட்டை போட்டுட்டு ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருந்தால் அவன் ஒரு அறிவில்லாதவன் அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஏன்னாட்டா பார்க்கறது நிமித்தமாக தான் நம்ம கணக்கிடுறோம். அப்போ அந்த இடத்துல உண்மையான ஒரு ஆவிக்குரிய சிந்தனை நமக்கு இல்லை. அதனால தான் இது மாதிரியான பிரச்சனைகள் இன்னும் எவ்வளவோ இருக்குது, மூளையை ஏமாத்துகின்ற பிரச்சனைகள். எனவே தேவன் அடைக்கப்பட்ட கதவுக்குள்ளார மாம்சத்தோடு வருகிறார் என்றால் அது உண்மையாக மகத்தான அற்புதம். அதுதான் ஆவியின் சரீரம், அதுதான் மகிமையின் சரீரம். அப்ப அந்த மகிமையின் சரீரத்திற்கு சரீரத்துக்கு வேண்டிய திடம், சரீரத்துக்கு எதுவான குணங்கள் எல்லாமே இருக்குது. அதுல தான் நாமும் ஜீவிக்க போறோம், நித்திய ஜீவன் அடைய போறோம். இன்னும் சொல்ல போனா ஆரம்பத்துல இயேசு சுவாமிக்கு, அதாவது உண்டாக்கின கடவுளுக்கு என்ன இல்லை, மாமிசம் இல்லை. அவர் ரூபம் நமக்கு கொடுத்தார், மாமிசம் அவர் மண்ணினாலே உருவாக்கி மாம்சத்தை கொடுத்தார். நாம் செய்த பாவத்தின் நிமித்தமாக அவர் இன்றைக்கும் மாம்சத்தோடு இருக்கிறார். மகிமையின் சரீரம், ஆவியின் சரீரம் என்ற மாமிசத்தோடு இருக்கிறார். அதே மாம்சத்தோடு நாமும் உயிர் தெழுவோம். எனவே இந்த விஷயத்துல ரெண்டாவது பாட்டில் கூட, ரெண்டாவது வசனங்கள்ல கூட சொல்றாரு. அடுத்த முறை தரிசன காரியங்களை கூட சொல்றாரு. அதே 20வது அதிகாரத்துல 26வது வசனம், மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு, 20வது அதிகாரம் 26வது வசனம், அவருடைய மறுபடியும் 8 நாளைக்கு பின்பு அவருடைய சீசர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள். தோமாவும் அவர்களுடனே கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இப்ப இந்த இடத்துல திதிமு என்கின்ற தோமா கூட நம்பல. இல்ல இல்ல நீங்க போய் சொல்றீங்க, நான் நம்ப மாட்டேன். எப்படி அவர் பூட்டப்பட்ட கதவுல வந்தார், பிளஸ் அதை விட அவர் எப்படி உயிர் தெழுந்தார், சரீரத்தோடு எப்படி உயிர் தெழுந்தார் என்ற நம்பிக்கை அவனுக்கு இல்லை. அதனால 8 நாளைக்கு பின்பு இயேசு சாமி மறுபடியும் பூட்டப்பட்ட கதவில் இருந்தே அவர் சரீரத்தோடு வந்தார். 27வது வசனம் சொல்ற, பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியா இராமல் விசுவாசியா இரு என்றார். தோமா அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றார். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நம்மளுடைய நிலைமை சேம் அதுதான். நம்ம இன்னும் அறிவியல் சம்பந்தப்பட்டவைகளை தான் யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஆவிக்குரிய ஞானம், ஆவிக்குரிய அந்த பரிசுத்த ஆவியானவருடைய ஞானத்தை பெற்றவர்களாக இருப்பதில்லை. அதனால் சரீரம் நம்ம பரிசுத்தமாய் வைப்பது அவசியம் என்பது இன்னும் நமக்கு போதுமான அளவுக்கு இந்த விழிப்புணர்வு இல்லை. ஏன்னாடா இது சரீரம் கர்த்தருக்குரியது. இந்த சரீரத்துல தான் நாம நித்திய ஜீவனை சுதந்திரிப்போம் என்பதை நம்ம புரிஞ்சிக்க இன்னும் போதுமான ஞானம் இல்லை. இதை குறித்து இன்னும் பல வசனங்கள் இருக்கிறது. இப்போ மூன்றாவது வசனத்துல பார்க்கப்படும் மூன்றாவது முறையும் தரிசனம் ஆகிறார். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அவங்க உயிருக்கு அவ்வளோ ஆசைப்பட்டவங்களா இருக்கிறாங்க எல்லாருமே. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷனும் நம்ம வாழ்றதுக்காக பாவம் செய்கிறோம், வாழ்றதுக்காக என்னென்ன செய்யணுமோ செய்கிறோம், கஷ்டப்படுறோம், எல்லாமே பண்றோம். அப்ப இந்த பூமியில வாழ்றதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சவங்க அவங்க மட்டும் இல்லை, நாமளும் தான். எனவே அவங்க அந்த சிந்தனையில இருந்து சரி இயேசுவை போல நம்மளே அடிச்சு கொண்டு விடுவாங்களோ அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருந்தது. இயேசு எப்ப சரீரத்தோடு உயிர் தெழுந்ததை அவர்கள் உணர்ந்தார்களோ, எனவே சரீரத்துக்கு அழிவு இல்லை, நாம் அடிபட்டாலும் உதப்பட்டாலும் நித்திய ஜீவனை அடைவதற்கு இந்த பூமியிலே மரணம் அடைந்தாலும் மறுபடியும் அதை உயிரடைவோம் என்பதை அவர்கள் உணர்கின்ற அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டாங்க. முதல் முறையே கிடையாது அதுவும். அதுக்கு தான் இரண்டாம் முறை வர்றார். இரண்டாம் முறை அவனுக்காக, தோமாவுக்காக வர்றார். மூன்றாம் முறை வருவது அவங்க பாருங்களேன், அந்த அதே 21வது அதிகாரம் 4வது வசனத்துல சொல்லப்படுகிறது, விடியற்காலமான போது இயேசு கரையிலே நின்றார். அவரை இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். அப்ப அவங்க என்ன பண்றாங்க? அதுக்கு அடுத்தது அவங்க மீன்களை வலைகளை எடுத்து போயிட்டு, அப்பொழுது அவர், நீங்கள் படவுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள் என்று சொல்லப்படுது.
அப்ப இவர்கள் அந்த பழைய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. எப்ப ஆரம்பத்துல எப்படி மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்களோ, இயேசு வந்த பிறகு ஊழியம் செய்தார்களோ, அப்ப இயேசு சாமி மரித்துட்டாரு, இனிமே அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மீன் பிடிக்க போயிட்டாங்க. அப்ப அதை உணர்த்துறார் ஆண்டவர். ஏன்னா நித்திய ஜீவன் உண்டு, சரீரத்துக்கு அழிவு இல்லை. எனவே என்னை பாருங்க, நீங்க உற்சாகமா ஊழியம் செய்யுங்க, நீங்க பயப்படாதீங்க, நம்ம செத்து போயிடுவோம்னு பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல இந்த காரியத்தை உணர்த்தும்படியாக அவர் மூன்றாவது முறையும் தரிசனம் ஆகிறார். பிறகு அவர்கள் ஊழியத்துல தன்னை ஒப்பு கொடுத்து இரத்த சாட்சியாகவும் மரித்து உயிர் தெழுதலுக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களாகவும் இருக்கிறாங்க. எனவே சரீரம் அழிவது இல்லை என்பதை இப்பொழுது பார்த்தோம். இன்னும் பல வசனங்கள் இருக்கிறது. வருகின்ற அடுத்த பதிவில் இன்னும் பல வசனங்களை தியானித்து விசுவாசத்தை பெருக்கிக் கொள்வோம். சரீரம் அழிவதில்லை என்கின்ற விசுவாசத்தை. அது ஒரு சிறந்த நற்செய்தி. அதுதான் இருக்கிறதுலே முதிர்ந்த நற்செய்தி. நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பது ஒரு நற்செய்தி. நமக்காக இயேசு சாமி மரித்து உயிர் தெழுந்ததெல்லாம் உயிர் தெழுந்தது நற்செய்தி. சாரி, மரித்தது நற்செய்தி. இந்த உயிர் தெழுதல்ல சரீரம் உயிர் தெழுதல் என்பது இருக்கிறதுலே ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த நற்செய்தி. அது ஒன்று. அது ஒரு கடைசி நற்செய்தி. எனவே சரீரத்திற்கு அழிவில்லை. அந்த சரீரத்தை நம்ம எந்த அளவுக்கு பரிசுத்தமாக வைக்கணுமோ, மாம்ச இச்சைகள் பாவங்களை நீக்கி பரிசுத்தத்துக்கு நம்ம கவனம் செலுத்துகிற ஒரு சரீரமாக மாற்றணும். ஏன்னு கேட்டால் இந்த சரீரம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டது, வாடகைக்கு கொல்லப்பட்டது. இந்த சரீரத்தை நாம் திரும்ப பரிசுத்தமாக கொடுக்கணும். நம்ம ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு பாத்திரம் வாங்குகிறோம். அந்த வாங்குகிற பாத்திரத்தை நல்லா அடித்து உடச்சி ஓட்டை போட்டு தீயை வச்சு இந்தாங்க தேங்க்ஸுங்கன்னு சொன்னால் அவங்க அடுத்த முறை தருவாங்களா? அவங்க அதை வாங்குவாங்களா? அதை குப்பை தொட்டில் தான் போடுவாங்க. அடுத்த முறை நமக்கு தரவும் மாட்டாங்க இல்லையா? நாம்பளாக இருந்தாலும் அதானே செய்வோம். இல்லை பெரிய சண்டையே நடக்கும் இல்லையா? இப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பாத்திரம் தேவனுடையது. இந்த பாத்திரத்தை அடித்து உதைச்சி கறி பிடிச்ச மாதிரியும் அசிங்கப்படுத்தியும் நாம் தேவ சமூகத்தில் நின்னா நிச்சயமாக குப்பை தொட்டிங்கிற நரகத்துக்கு தான் போவோம். எனவே அதை நல்லா துலக்கப்பட்ட பாத்திரமா, பரிசுத்தமாக்கப்பட்ட பாத்திரமா, முன்பு இருந்தது போலவே நாம் இந்த பாத்திரத்தை தேவ சமூகத்தில் கொடுப்போமானால் அது மீண்டும் அவர் பயன்படுத்துகிற ஒரு பாத்திரமாக மாறும். வர நாட்களில் மூன்றாம் பதிவில் பார்ப்போம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.